தோழிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது semi kanchipuram silk sarees. இந்த சாரீஸ்லாம் வந்து 2300லேருந்து 3400 ரேஞ்சில் வரைக்கும் இருக்குது. யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு க்ரீன் பார்டர் இருக்கக்கூடிய ரெட்டப்பட்ட பார்டர் இருக்கக்கூடிய ஒரு saree. கீழே வந்து ரெட்டப்பட்ட பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர் இருக்குது. அண்ட் பாடி ஃபுல்லாமே மயிலும் சக்கரமும் புட்டாப்ஸ் போட்டிருக்கு. கிராண்டான பல்லு க்ரீன் கலரில், அதுக்கப்புறமா க்ரீன் கலரில் ஒரு பிளெயின் ப்ளவுஸ் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலர் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிங்கிஷ் ரெட்டில் வந்து லாவெண்டர் ஷேடில் இருக்கக்கூடிய ரெட்டப்பட்ட பார்டர். ரெட்டப்பட்ட பார்டர் மேலேயே சின்னதாக ஒரு டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக வந்து மயில் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ரெட்டப்பட்ட பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர். அதே மாதிரி லாவெண்டர் ஷேடில் நல்ல ஒரு கிராண்டான பல்லுவும் அதே லாவெண்டர் ஷேடில் ஒரு பிளெயின் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். Saree ஃபுல்லாகவுமே வந்து செம்ம சாஃப்ட்டு, நல்ல ஃப்ளோயி லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2400. யாருக்காவது வேணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் டே டிஸ்பேச் தான், எல்லாமே ரெடி ஸ்டாக் கையிலேயே இருக்குது. நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய saree வந்து ஒரு ராயல் ப்ளூவில் பீகாக் க்ரீன் கலர் ரெட்டப்பட்ட பார்டர் saree. இந்த ரெட்டப்பட்ட பார்டர் மேலே ஒரு டெம்பிள் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் வந்து பாடியில் வந்து ஒரு மயில் டிசைனில் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா மேங்கோவும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்லேயும் ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. மயில் வந்து ஒரு இதில் இருக்க மாதிரி ஒரு புட்டா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து நல்ல ஒரு கிராண்டான பல்லு, இந்த பீகாக் க்ரீன்லேயே வந்து நல்ல கிராண்டான பல்லு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளோயி லுக்கில் இருக்கும். ஒரு நாள் முழுக்க கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ன சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும் நம்ம கட்டின்னு போகிறதுக்கு, நாள் முழுக்க கட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கக்கூடிய sarees தான். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வாஷ் ட்ரை வாஷ் தான். ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய saree வந்து ஒரு பர்பிள் கலரில் ஒரு க்ரீன் கலர் பார்டர் கொடுக்குற saree. இந்த க்ரீன் ரெட்டப்பட்ட பார்டரில் இதில் வந்து மயில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடி ஃபுல்லாக வந்து ஒரு இலை மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு நல்ல கிராண்டான பல்லு, அதுக்கப்புறமா ஒரு ப்ளவுஸ், பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ்மே 2400 தான். யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய saree வந்து ஒரு green with purple colour border. இதுவுமே வந்து சின்ன சின்ன டெம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ரெட்டைப்பட்டைக்கு மேலே பாடி ஃபுல்லாக வந்து மயில் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே கான்ட்ராஸ்டான ஒரு கிராண்டான பல்லு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். இந்த பிளெயின் ப்ளவுஸ் நீங்கள் அப்படியே தச்சு போட்டாலும் சரி, ரெட்டப்பட்ட பார்டரை வச்சு ஸ்லீவ் தைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு ஆரி ஒர்க்கு இல்லைன்னா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிங்கன்னா இந்த sarees இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய saree நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் இருக்கக்கூடிய ஒரு saree. கீழே வந்து ஒரு பெரிய பிக் பார்டரும் மேலே வந்து ஒரு சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஒரு 11 இன்ச் பார்டர் இருக்கும். ஸோ இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவுமே ஒரு அழகான ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து ஒரு லைட்டு லாவெண்டர் ஷேடில் உங்களுக்கு வந்து பல்லுவும் அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு ப்ளவுஸும் இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2300 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்து பார்க்குற saree வந்து நல்ல ஒரு மெரூனில் பிங்க் கலர் பார்டராக இருக்கக்கூடிய ஒரு saree. பாடி ஃபுல்லாகவுமே ஒரு சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு கிராண்டான பல்லுவும் நல்ல ஒரு பிளெயின் ப்ளவுஸும் இந்த சாரீக்கு வந்துடும். இதோட ப்ரைஸுமே வந்து 2300 தான். இந்த மோட்டிவ்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு மயில் தோகை மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இதில் மயில் கிடையாது. அந்த அந்த பேட்டர்ன்லாம் உங்களுக்கு வந்து புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது தேவைப்படுறவங்க இந்த மாதிரி வாங்கிப்பாங்க. ஒரு கிஃப்டிங் பர்பஸ் கூட நம்ம வந்து இந்த சாரீஸை கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க saree வந்து ஒரு tissue semi kanchipuram silk sarees தான். இதில் வந்து நல்ல ஒரு ஜிமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் க்ரீனான saree. பார்டரில் வந்து நல்ல ஒரு கீழே வந்து கொஞ்சம் பெரிய பார்டரும் மேலே ஒரு கொஞ்சம் சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து டிஷ்யூலேயே உங்களுக்கு ப்ளவுஸும் நல்ல ஒரு கிராண்டான ஒரு பல்லுவும் வந்துடும் இந்த சாரியில். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree வந்து tissue semi kanchipuram silk saree. இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் பார்டர் இருக்குது. பெரிய பார்டர் saree இது. நம்ம லாஸ்ட்டு பார்த்தது சின்ன பார்டர். இது வந்து ஒரு பிக் பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர். பாடி ஃபுல்லாகவுமே வந்து ஒரு லீஃப் டிசைன்லாம் உங்களுக்கு வந்து ப்ரொக்கேட்டில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீவிங், செல்ஃப் வீவிங் டிசைன் தான். கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிக்கு கலரில் இருக்குது. நல்ல ஒரு பேஸ்டல் ஷேடு. அதுக்கப்புறமா ஒரு கிராண்டான பல்லு. இந்த பல்லு வந்து க்ரீனிஷ் ரெட் கலந்த மாதிரி ஒரு டிஷ்யூ, கோல்டன் டிஷ்யூ கலந்துருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு அழகான பல்லுவும் அதுக்கப்புறமா ஒரு அழகான ப்ளவுஸும் வந்துடுது.
இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. யாருக்காவது இந்த மாதிரி saree வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் இல்லை யாருக்காவது கிஃப்டிங் கொடுக்கணுன்னாலும் இந்த சாரீஸ்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைப்போம். அதில் ஃபோட்டோஸ் அண்ட் எல்லாமே அனுப்பி வைப்போம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்கோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.